ஒரு காலத்துல கச்சா எண்ணெய், பெட்ரோல், டீசல் இதை வச்சு எப்படி உலக அரசியல் இயங்குச்சோ அதே மாதிரி இன்னைக்கு இந்த ரேர் எர்த் மினரல்ஸை வச்சு இயங்க ஆரம்பிச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பெட்ரோ டாலர் அப்படின்ற அக்ரிமெண்ட்டை கொண்டு வந்து பெட்ரோலை டாலர் வச்சு தான் விற்கணும் அப்படின்னு டாலர் டாமினன்ஸை கொண்டு வந்து உலகத்துல அசைக்க முடியாத வல்லரசா அமெரிக்காவை நிலைநிறுத்தினாங்க. ஆனா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சுதாரிச்சுக்கிட்ட சைனா இந்த ரேர் எர்த் மினரல் சார்ந்து நிறைய விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சாங்க. உலகத்தோட தொண்ணூறு சதவீதம் ரேர் எர்த் மினரல்ஸை சுத்திகரிக்கக்கூடிய வேலையை சைனா செய்யுது. அறுபது சதவீதம் மைனிங்லையும் இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை வச்சு அமெரிக்காவை அடியும் அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு இப்ப சைனா. என்ன மாதிரி அடி அப்படின்னா, அமெரிக்காவுல தயாரிக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்குமான ரேர் எர்த் மினரல்ஸ் எழுபது பர்சன்டேஜ் சைனாவை நம்பி தான் இருக்காங்க. அமெரிக்கானோட F thirty five Tomahawk missiles, submarines, செமிகண்டக்டர்ஸ்னு எந்த ஒரு விஷயமுமே இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் இல்லைன்னா நகராது. ஒட்டுமொத்த அமெரிக்க பொருளாதாரமும் சூனியம் பிடிச்ச மாதிரி ஆயிரும். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்துல இன்னைக்கு சைனா கை வச்சிருக்காங்க. அந்த நேரத்துல இந்தியா கிட்ட உதவி, இந்தியா கிட்ட உதவி மட்டும்னா ஜஸ்ட் இதுல சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு இல்லை. இந்தியா கிட்ட ஒரு மிஷன் இருக்கு, நேஷனல் கிரிட்டிக்கல் மினரல் மிஷன் அப்படின்ட்டு. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள மிகப்பெரிய அளவுல சப்ளை செயின்குள்ள இந்தியா போகணும். அதாவது ரேர் எர்த் மினரல்ஸை எடுத்து ரிஃபைன் பண்ணி உலகத்துக்கு கொடுக்கணும். ஒரு டன் மண்ணுல இருந்து வெறும் மில்லிகிராம் அளவுக்கான ரேர் எர்த் மினரல்ஸ் தான் நம்மளால ரிஃபைன் பண்ண முடியும். இந்த ஒரு வேலை பண்றது ரொம்ப கஷ்டம், என்விரான்மெண்ட் பொல்யூஷன் ஆகும், நிறைய மேன் பவர் செலவாகும். ஆனா டர்ட்டி ஒர்க்குன்னு சொல்லிட்டு மேலை நாடுகள்லாம் இதை பண்ண மாட்டாங்க. தேர்டு வேர்ல்டு கண்ட்ரிஸ் தான் இதை பண்ணணும் அப்படின்னு விட்டுருவாங்க. இந்த பண்ண ஒரு தப்பால இன்னைக்கு சைனா கிட்ட ஒட்டுமொத்த மேற்குலகமும் மண்டிக்கிட்டு நிக்கி அமெரிக்கா என்ன சொல்லுதாங்க அப்படின்னா, நீங்க சைனா கிட்ட இருந்து வாங்கி எங்களுக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரியும் ரெக்வஸ்ட் பண்ணுதாங்களாம். அதுக்கப்புறம் இந்தியா கிட்ட ரிஃபைன் பண்ணி வாங்கிக்கிடலாம் அப்படின்ற மாதிரியும் ஐடியா பண்ணுதாங்க. ஆனா சைனா, இந்தியா நீங்க எவ்வளவு வேணா வாங்கிக்கிடுங்க, அமெரிக்கா மாதிரியான நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா ஒரு பக்கமும் சொல்லியிருக்காங்க. ரேர் எர்த் மினரல் சார்ந்த அமெரிக்கா வாங்குற அடியை சுத்தி இன்னைக்கு உலக அரசியல் நகர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.
ஓஹோ! அப்படியா?
ஆமாடே.